ஒரு பரந்த மற்றும் பசுமையான சவன்னாவில் லியோ என்ற அற்புதமான சிங்கம் வாழ்ந்து வந்தது. லியோ காடுகளின் மறுக்க முடியாத ராஜாவாக இருந்தார். அவரது வலிமை, அவரது தங்க மேனி மற்றும் அவரது சக்தி வாய்ந்த கர்ஜனை மைல்களுக்கு கேட்கக்கூடியதாக இருந்தது. அவர் எல்லா விலங்குகளையும் ஆட்சி செய்தார். அவர்கள் அவரை மிகவும் மதிக்கிறார்கள் மற்றும் போற்றினர். ஆனால் வெவ்வேறு காரணங்களுக்காக சமமாக போற்றப்பட்ட ஒரு உயிரினம் இருந்தது, ராபி முயல். ராபி ஒரு சிறிய, வேகமான மற்றும் புத்திசாலித்தனமான முயல். அவரது வளம் மற்றும் ஞானத்திற்கு பெயர் பெற்றது. அவர் காட்டின் புறநகர் பகுதியில் ஒரு பரோவில் வசித்து வந்தார் மற்றும் பல விலங்குகளுடன் நட்பு கொண்டிருந்தார். ஒரு சன்னி காலையில் லியோ தனது பிரதேசத்தில் ரோந்து சென்று கொண்டிருந்தபோது காட்டின் விளிம்பிற்கு அருகே சில புல்லைக் கவ்விக் கொண்டிருந்த ராபியைக் கண்டார். லியோவின் நிழல் ராபியின் மீது விழுந்தது. முயல் மேலே பார்த்தது. அவரது இதயம் துடித்தது. லியோ மென்மையான புன்னகையுடன், ராபி, என் நண்பரே, இன்று எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டார். ராபி பதட்டத்துடன் பதிலளித்தார், நான் நன்றாக இருக்கிறேன், உங்கள் மாட்சிமை. நான் உங்களுக்கு எப்படி உதவ முடியும்? லியோவின் பளபளப்பான கண்கள் குறும்புத்தனத்தால் பளபளத்தன. ராபி, உங்கள் ஞானத்தைப் பற்றி நான் கேள்விப்பட்டேன். எனக்கு உங்கள் உதவி தேவை. நான் ஒரு பெரிய விருந்து நடத்த திட்டமிட்டுள்ளேன் மற்றும் காட்டில் மிகவும் சுவையான விலங்கு கண்டுபிடிக்க. இதற்கு நீங்கள் எனக்கு உதவுவீர்களா, என் அன்பு நண்பரே? மகிழ்ச்சியும் பதட்டமும் கலந்த அவரது இதயம் நிறைந்த ராபி, என்னால் முடிந்தவரை உங்களுக்கு உதவ விரும்புகிறேன் என்று கவனமாக பதிலளித்தார். லியோ பின்னர் தனது திட்டத்தை வகுத்தார். அடுத்த நாள் அனைத்து விலங்குகளையும் ஒரு பெரிய விருந்துக்கு ராபி அழைக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். மேலும் விருந்துக்கு முதலில் வந்த விலங்கு மிகவும் சுவையாக அறிவிக்கப்படும். ராபி இது ஒரு அபாயகரமான முன்மொழிவு என்பதை அறிந்து சம்மதித்து அழைப்பிதழ்களை வழங்கப் புறப்பட்டார். அவர் விலங்குகளிடமிருந்து விலங்குகளுக்குச் செல்லும்போது எச்சரிக்கை மற்றும் ஊக்கமளிக்கும் வார்த்தைகளை அவர் கிசுகிசுத்தார். இந்த அழைப்பைக் கேட்டு விலங்குகள் பதட்டமடைந்து ஆர்வத்துடன் விருந்தில் கலந்து கொள்வதாக உறுதியளித்தன. விருந்து பற்றிய செய்தி காடு முழுவதும் பரவியது. விலங்குகள் உற்சாகமும் பதட்டமும் கலந்தன. லியோவின் நற்பெயர் நன்கு அறியப்பட்டது. யாரும் அவரது உணவாக மாற விரும்பவில்லை. அடுத்த நாள் சூரியன் உதித்தவுடன் விலங்குகள் லியோவின் குகைக்கு அருகில் கூடின. லியோ ஒழுங்காக அமர்ந்திருந்தார். அவரது கண்கள் அடிவானத்தில் நிலைத்திருந்தன. ராபி ஒரு முயலின் உள்ளார்ந்த ஆர்வத்துடன் லியோவை அணுகி, உங்கள் மாட்சிமை, யார் முதலில் வருகிறார்கள் என்பதன் அடிப்படையில் சுவையான விலங்கை மதிப்பிடுவது நியாயமானது என்று நீங்கள் உண்மையிலேயே நம்புகிறீர்களா?
லியோ பதிலளித்தார், ராபி, இது நியாயத்தைப் பற்றியது அல்ல, இது இயற்கையின் வழியைப் பற்றியது. வேகமான மற்றும் மிகவும் வளமான உயிரினம் சுவையாக இருப்பதற்கு தகுதியானது. டோட். லியோ தனது வாக்கியத்தை முடித்தவுடன் ஒரு உரத்த தாள திரம்மிங் சத்தம் காட்டில் எதிரொலித்தது. அனைத்து விலங்குகளும் ஒலி வந்த திசையில் திரும்பி, தேன் மற்றும் பழங்கள் நிறைந்த இலைகளைச் சுமந்து செல்லும் எறும்புகளின் வரிசையைக் கண்டன. எறும்புகள் ஒரு குழுவாக ஒன்றாக வேலை செய்து முதலில் விருந்து பகுதியை அடைந்தன. லியோ வியப்படைந்தார், ஆனால் அவர்களின் விருப்பத்தால் மகிழ்ச்சியடைந்தார். எறும்புகள் தங்கள் சமயோசித்தையும் ஒத்துழைப்பையும் காட்டியுள்ளன. லியோ அதை பெரிதும் மதித்தார். அவர் அவற்றை எல்லாவற்றிலும் மிகவும் சுவையாக அறிவித்தார் மற்றும் மற்ற விலங்குகளுடன் விருந்து அனுபவிக்க அழைத்தார். மற்ற விலங்குகள் அவை மெனுவில் இல்லை என்று நிம்மதியடைந்து எறும்புகளுடன் சேர்ந்து தங்கள் வெற்றியைக் கொண்டாடின. இந்த விருந்து சிரிப்பு, நடனம் மற்றும் ஒற்றுமையின் உணர்வால் நிரம்பிய மாபெரும் வெற்றி பெற்றது. பகல் இரவாக மாறியதும் லியோ ராபியை அணுகி, ராபி, நீங்கள் சொல்வது சரிதான். இது யார் வேகமானவர் அல்லது வலிமையானவர் என்பதைப் பற்றியது அல்ல, ஆனால் ஒன்றாக வேலை செய்வது மற்றும் வளமாக இருப்பது பற்றியது. நீங்கள் இன்று என்னுடன் ஒரு மதிப்புமிக்க பாடத்தை பகிர்ந்துள்ளீர்கள். டோட். ராபி புன்னகையுடன் பதிலளித்தார், உங்கள் மாட்சிமை, இது எங்கள் அனைவருக்கும் ஒரு பாடம். நாங்கள் ஒன்றாகச் செயல்படும்போதும் ஒருவருக்கொருவர் தனிப்பட்ட குணங்களை மதிக்கும் போதும் நாங்கள் சிறந்தவர்களாக இருக்கிறோம். டோட். அந்த நாளிலிருந்து லியோ மற்றும் ராபியின் நட்பு வலுவடைந்தது. மேலும் லியோ ஒரு புத்திசாலி மற்றும் நியாயமான ராஜாவாக அறியப்பட்டார். காட்டின் விலங்குகள் உடல் வலிமையை மட்டுமல்ல, புத்திசாலித்தனம், சமயோசிதம் மற்றும் ஒற்றுமையின் சக்தியையும் மதிக்க கற்றுக்கொண்டன. லியோ தி லயன் மற்றும் ராபி தி ரிசோர்ஃபுல் ரேபிட்டின் கதை காட்டில் ஒரு நேசத்துக்குரிய கதையாக மாறியது. உண்மையான மகத்துவம் வலிமையில் இல்லை, ஆனால் ஒன்றாக வேலை செய்யும் மற்றும் ஒருவருக்கொருவர் பலம் பாராட்டும் திறனில் உள்ளது என்பதை அனைவருக்கும் நினைவூட்டுகிறது.